This is from KAILU NURSERY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈத்தாமொழி நெட்டை ரக தென்னங்கன்றுகளை பற்றி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஈத்தாமொழி பகுதியில் வளர்க்கப்படும் ஒரு வகை தென்னை மரம். 2008 2009இல் புவிசா குறியீடு தகுதி பெற்றது. உயரமான மரங்கள் 30 அடி வரை வளரும். தடித்த நீண்ட இலைகளை கொண்டது. பெரிய காய்களை கொண்டது. தேங்காய் அதிக நார்ச்சத்து கொண்டது. சமையலுக்கு சிறந்தது. கொப்பரை தேங்காய்க்கு சிறந்தது. 100 ஆண்டுகள் வரை பலன் கொடுக்கக்கூடியது. நடவு செய்து 4 ஆண்டுகளில் காய் கொடுக்கும். தென்னை விவசாயிகளுக்கு சிறந்த ரகம். மழைக்கு ஏற்றவாகும். வறட்சியை தாங்கியும் வளரக்கூடியது. நோய் தாக்குதல் மிக குறைவு. உரம் குறைவாக கொடுத்தால் போதும், சிறந்த மகசூல் தரும். தேங்காய் 500 கிராம்லேருந்து 700 கிராம் எடை கொண்டது. எண்ணெய் அதிகம் கொடுக்கக்கூடியது இந்த தேங்காய். இந்த தென்னங்கன்றை நடவு செய்யும் முறை: 2.5 அடி ஆழம், 2.5 அடி அகலம் குழி எடுத்து வேப்ப புண்ணாக்கு, கதம்பைத்தூள், சாண உரம், மண் இவை சேர்த்து அடியில் தேங்காய்க்கு அடியில் சுண்ணாம்பு தடவி நடுங்க. கைலு நர்சரியில் இந்த பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது.